ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். பன்னீரும் மஷ்ரூமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி குக்குடுன்னு ஒரு கம்பெனிலேருந்து குண்டூர் மசாலா வாங்கியிருந்தேன். ஆனால் இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த பவுட்ரு போட்டது அது வாங்கியிருந்தேன். அதை பிரித்து அதை எடுத்து வச்சுட்டு நல்லா வாசனையாக இது நல்லாயிருக்கு. நான்வெஜ்ஜுக்கு போட்டால் எப்படி இருக்கும்னு தெரியலை, ஆனால் இதுக்கு நல்லா இருந்தது. தண்ணி விட்டுட்டு அந்த பவுடர் போட்டுட்டு மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், பெப்பர் பவுடர் கொஞ்சம், கொரைண்டர் லீவ்ஸ் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து செமி கிரேவியாக வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அன்னைக்கு எங்களுக்கு லஞ்ச் பிளேட் இதுதான், தயிரோட சப்பாத்தி. Thank you, thanks for வாட்சிங்.